ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல இந்த accordion potatoes இருக்க போகுது. பார்க்கும் போதே இப்படி ஒரு ஸ்நாக்ஸா செம்ம லுக்ல இருக்கேன்னு தோணும். ரொம்ப ஈஸியா ரொம்பவே எளிமையான டிப்ஸுகளோட நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த செய்முறை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரிய உருளைக்கிழங்கா இது போல நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பெரிய உருளைக்கிழங்கு இருந்தாதான் நல்லா இருக்கும். குட்டியா இருந்தா நீங்க வீட்டுல இது போல ட்ரை பண்ணி கூட சாப்பிட்டு பார்க்கலாம். பட் இதே போல வேணும்னு நினைச்சீங்கன்னா பெருசா வாங்குங்க. இதை நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இதை நம்ம தோல்களை ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணியாச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்க போறோம். நமக்கு வந்து சதுரமா நமக்கு தேவைப்படும். ஸோ எப்படியெல்லாம் கட் பண்ணா நமக்கு சதுரமா கிடைக்கும்னு பார்த்து கட் பண்ணுங்க. நான் எல்லா பக்கங்களையும் இது போல கட் பண்ண போறேன். ஸோ 6 டைரக்ஷன்ல நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்கும். பாருங்க, மேலே கீழே சைட்லன்னு எல்லா பக்கங்களும் கட் பண்ணதுக்கு அப்புறம் இது போல செவ்வகமா கிடைக்கும். சின்ன சைஸ்ல உருளைக்கிழங்கு இருந்தா சதுரமாகவும், பெரிய சைஸா இது போல இருந்தா செவ்வகமாகவும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை கொஞ்சம் தடிமனா இது போல பீஸ் போட்டுக்க போறோம். ஒரு அரை இன்ச்சில இருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்குள்ள இருக்கிற மாதிரி அந்த பீசஸை பார்த்து கட் பண்ணிக்கோங்க. திக்னஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ செவ்வகமா நம்ம வெட்டியாச்சு. இது போல இன்னொரு பீஸும் இருக்கு, அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்ட்ரெயிட்டா கிட்ட கிட்ட இதே போல கட் பண்ணிக்கோங்க. அந்த குச்சி வந்து அதை தாண்டி நம்ம கட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கோம். ஸோ இது போல இருக்கணும். இப்போ அதே இதை திருப்பி போட்டு கிராஸாக கட் பண்ணிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணோம் இல்லையா, நேர் நேராக. இப்போ வந்து கிராஸாக கட் பண்ணுறேன் பாருங்க. அந்த குச்சியை தாண்டி கட்டிங் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும் நம்ம இதை வச்சுருக்கோம். ஸோ இந்த பீஸை விட குச்சி வந்து சின்னதாக இருக்கணும். ஓகேங்களா? பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, இந்த பக்கம் வந்து கிராஸாக இருக்குது. இப்படி இருக்கணும். இதை நம்ம இதே போல் எடுத்து விட்டுக்கலாம். ஸோ இன்னொன்றும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பக்கம் இது போல் ஸ்ட்ரைட்டாக வெட்டணும், இப்படி இருக்கும். செகண்ட் பக்கத்தில் இது போல் கிராஸாக வெட்டணும். இதில் என்னோட விரலை கவனிங்க. இதில் ஒரு விரல் அந்த கிழங்க பிடிச்சிருக்கு, மற்ற 2 விரல் அந்த பக்கமும் இந்த பக்கமும் குச்சி வந்து மூவ் ஆகாமல் பிடிச்சிருக்கு. இதையும் ஸ்ட்ரெயிட்டாகவே வெட்டினோன்னா கட் ஆகிடும். இது போல் பிரித்து விட்டுக்கலாம். இப்போது அந்த ஸ்டிக்கு சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டிக்கு வந்து ஊசி மாதிரி இருக்கிறதுனால அந்த முனையை வச்சு கீழே வச்சுட்டு மேலே வச்சு செஞ்சிங்கன்னா கீழே எங்கேயாவது உள்ளே குத்திட்டு வந்துடும். ஸோ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் குத்திக்கோங்க. குத்தி கடைசி வரைக்கும் இது போல் எடுத்துட்டு சென்ட்ரா விரல் நான் எங்கே வச்சிருக்கேன்னு பாருங்க, சென்ட்ரா வச்சு இதே போல் ஓப்பன் பண்ணி விடுங்க. நடுவில் வச்சு நல்லா ஓப்பன் பண்ணி விடுங்க.
இன்னொன்று இதே போல் திருகி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஊசி வந்து எங்கேயாவது தடிமனாக இருந்தால் தைக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா திருகி திருகி கொண்டு போவோம் இல்லையா? அது போல் நல்லா ரொட்டேட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா இப்படி நல்லா அடுத்த பக்கத்துக்கு வந்துடும். ஸோ முனை அடுத்த பக்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது போல் பிரித்து விடுங்க. அது நடுவில் வச்சு தான் பிரித்து விடணும். ஓரங்களில் வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடஞ்சி போயிடும். பண்ணிட்டு லைட்டாக ஒரு கால் சர்க்கிள் போகிற அளவுக்கு கொஞ்சமாக அப்படி வளைச்சி விட்டுக்கோங்க. நடுவில் அந்த குச்சிக்கு நேராக வச்சு பெருசு பண்ணி விடணும். அடுத்தது ஒரு கால் ரவுண்டு வர்ற அளவுக்கு லேசாக அப்படி ரொட்டேட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ தனித்தனியாக அழகாக வந்திருக்குன்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம் என் வி ஷேப்பில் நமக்கு தெரியும். ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல? இது போல தான் ஹோட்டலில் செய்வாங்க. அவங்க எக்யூப்மெண்ட் வச்சு செய்வாங்க. நம்ம வீட்லேயே ஈஸியாக இது போல் தயார் பண்ணிடலாம். நான் எல்லாத்தையுமே இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ நாம் இதை தண்ணிக்குள்ளே போட போகிறோம். ஸோ இது போலவும் செஞ்சு வச்சுக்கிறேன். ஒன் சைடு மட்டும் கட் பண்ணிட்டு சின்ன சின்ன பிக்கா உடச்சி இது போல் பண்ணிக்கிறோம். அப்போ தான் தனித்தனியாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டிக்கை வந்து நம்ம மாட்டி வைக்கிறோம். இதை நார்மல் தண்ணியில் நம்ம உள்ளே போட்டுருவோம். இந்த உருளைக்கிழங்குல உள்ள மாவு பொருள் எல்லாமே வெளியேறிடும். அதுக்காக தான் நல்லா தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. சாதாரண தண்ணியில தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்க தண்ணியோட கலர் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு. ஃபுல்லாக அந்த உருளைக்கிழங்குல உள்ள மாவு பொருள் எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் எடுக்கும் போதே வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல? குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா. பாருங்க, ஒரு காட்டன் கிளாத்ல இது போல் போட்டுக்கோங்க. அந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ஊற்றி எடுத்துடலாம். ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்க, உடஞ்சி போயிடாத அளவுக்கு. நல்லா ஒத்தி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேப்பர் இருந்தால் கூட ஒத்தி ஒத்தி அதை எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் நல்லா ஒத்தி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் உள்ளே இருக்க அந்த தண்ணி எல்லாமே வெளியில் வரும். இது போல் தட்டி தட்டி விட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே அப்பவும் வெளியே வந்துடும். நல்லா தூக்கி தூக்கி போடுங்க, உடஞ்சிராத அளவுக்கு கொஞ்சம் பக்குவமாக பொறுமையாக தூக்கி போடுங்க. வெளியில் வர்றது தெரியுதா? வெளியில் எவ்வளோ தண்ணி சிந்தி கிடக்கு பாருங்க. ஸோ தண்ணி போனதுக்கப்புறமா நம்ம அந்த பேப்பர் வச்சு ஒத்தி எடுத்துக்கோங்க. எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க.
ஸோ இந்த தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபேன்ல காய வச்சிங்கன்னா கூட தண்ணி போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் நம்ம எடுக்கிறதுக்காக அரிசி மாவும் சோள மாவும் ரெண்டும் சம பங்குல எடுத்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மீதி உள்ள அந்த எக்ஸஸ் மாவை தட்டி தட்டி எடுத்து விட்டுறணும். ஸோ மாவே இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுல மாவு ரொம்ப கோட்டாகுது, ஒரு மாதிரி நம்மளுக்கு வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொட்டேட்டோ ஃபிங்கர் ஃப்ரைன்னு வீடியோ லிங்க் கீழே தரேன். அதுல உங்களுக்கு ஈஸியா பார்க்கணும்னா 5வது நிமிஷத்துல இருந்து 7வது நிமிஷம் வரைக்கும் பாருங்க. ஈஸியா அதுல எப்படி மாவு வந்து கோட் பண்றது, அந்த மாவு கொஞ்சம் கூட இல்லாம எப்படி வெளியில எடுக்கிறதுன்னு போட்டிருப்பேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இது போல சேர்த்துக்கோங்க. நல்லா பொங்கி வந்துச்சுல, இப்போ பொங்குறத அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டிக் போட்டு இது போல திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் உடையாது. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் நல்லா crispy ஆனதுக்கு அப்புறம் இது போல நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வேகலைன்னா மறுபடியும் திருப்பி போடுங்க. accordion potato சூப்பரா தயாராயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியா இருந்தது. ஹோட்டல்ல விதவிதமா பார்க்கும்போது குட்டீஸ்க்கு இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். நம்ம வீட்டுல ரொம்ப ரொம்ப எளிமையா குறைஞ்ச செலவுலயே நம்ம இதை பண்ணிடலாம். கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் ஈஸியா வரும். இதோட விலை எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியல. நீங்க யாராவது இது சாப்பிட்டுருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வீட்டுல இதை ட்ரை பண்ணி உடைஞ்சு போயிருக்கும், சொதப்பலாயிருக்கும். அவங்களும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடுங்க, பக்காவா இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து கூட சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்க. Thank you.